கற்றலின் இனிமை, கலைகளின் சங்கமம், ஆண்டின் நிறைவில் ஆனந்த தருணம். அளவில்லா உயரத்தில் ஆனந்தமாய் பறக்கும் ஆர்டிக் காலா பறவைகள் நாங்கள். கவிஞனை வியந்து பார்க்கும் கவிதை நாங்கள். ஓவியனுக்கு விருப்பப்பட்ட ஓவியம் நாங்கள். சிற்பியும் சிந்தித்து குழம்பும் சிற்பம் நாங்கள். எங்களின் பயணத்தில் முதல் மைல்கல் இன்று எங்கள் கல்விக்கு ஊன்றுகோலாய் அமைந்த COCOONS NEST பள்ளியின் ஆண்டு விழா. எம் அறிவுக்கு விதை போட்டு எங்களை இளந்தளிராய் மாற்றிய எங்கள் பள்ளியின் தலைமை ஆசிரியை, மற்ற ஆசிரியைகள், எங்கள் தேவை புரிந்து உதவிய கேர்டேக்கர்ஸ் அனைவருக்கும் எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொண்டு இவ்விழாவிற்கு வருகை தந்திருக்கும் அனைவரையும் வருக வருக என வரவேற்றுக் கொள்கிறேன்.